நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், காளி தேவியை வசியம் செய்ய உதவக்கூடிய காளி vasiya mai மற்றும் தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் காண இருக்கின்றோம். இந்த காளி வசியமானது உங்களுக்கு முழு பலனையும் தரும். காளி வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கருப்பு குன்றிமணி செடிக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி கருப்பு நிற சேவல் பலி கொடுத்து எலுமிச்சை கனி பலி கொடுத்த பிறகு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை முறையாக சொல்லி முடித்த பிறகு நீங்கள் காப்பு கட்டி வைத்திருக்கக்கூடிய கருப்பு குன்றிமணி செடியின் ஆணிவேர் அறாமல் அந்த செடியை பறித்து எடுத்து வந்து கொண்டு வந்த குன்றிமணி செடியின் வேர்பகுதியை நகமோ இரும்போ படாமல் கத்தரித்து எடுத்து அந்த வேரினை மட்டும் சுத்தமான மஞ்சள் நீர், பால், சந்தனம் இவற்றால் சுத்தம் செய்து சுத்தம் செய்யப்பட்ட வேரினை வெள்ளி அல்லது தங்க தாயத்தில் அடைத்து பூஜை அறையில் வைத்து தொடர்ந்து 9 நாட்கள் படையல் வைத்து காளி தேவி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் குறைந்தபட்சமாவது சொல்லிவிட்டு 9 நாள் முடிந்த பிறகு இந்த தாயத்தினை எடுத்து நீங்கள் உங்களுடைய வலது கை, கழுத்து இவற்றில் ஏதாவது ஒன்றில் கட்டிக்கொண்டு காளி தேவியை அழைக்கும் பொழுது காளி தேவி உங்களுக்கு உதவி செய்ய வருவார். இந்த காளி தேவி வசியமானது கண்டிப்பாக நல்ல விதமான வேலைகள் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். பிறருக்கு இருக்கக்கூடிய மாந்திரிக தொல்லைகளை நீக்குவதற்கும், காத்துக்கருப்பு பிரச்சனைகளை நீக்குவதற்கும், பேய் பிசாசு, பில்லி சூனியம், ஏவல் செய்வினை இவற்றை போக்குவதற்கும் பயன்படுத்தினால் உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் கிடைக்கும். காளி தேவியின் பரிபூரணமான அருளும் அதனால் பொருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதை தவறான காரியத்திற்கு பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு காளி தேவியின் கோபத்திற்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அவ்வாறு ஏற்படும் பொழுது உடல் பாதிப்புகள் மட்டுமின்றி உயிர் போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் என்பதை மனதில் வைத்து நல்ல காரியங்களுக்கு மட்டுமே இந்த காளி தேவி வசியத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.